ஹைதராபாத்தில் புதுமண தம்பதியை பெண்ணின் தந்தை அரிவாளால் வெட்டிய சம்பவம் நடந்திருக்கு. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க மாதவி. அவர் தனது பெற்றோரின் விருப்பத்திற்கு எதிராக நவ்தீப் என்ற வாலிபரை இந்த மாதத்தின் துவக்கத்துல தான் திருமணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் மாதவி மற்றும் அவரின் கணவர் நேற்று கடைத்தெருவுக்கு போயிருக்காங்க. அப்போது அங்கு காத்திருந்த மாதவியின் தந்தை மனோகரசாரி தனது மகள் மற்றும் மருமகனை அரிவாளால் சரமாரியா வெட்டியிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து தடுக்க வந்தவர்களையும் அரிவாளை காட்டி மிரட்டியிருக்காரு. அவர் தாக்கியதில் மாதவியின் முகம், கைகளில் காயம் ஏற்பட்டிருக்கு. நவ்தீப்பின் நிலைமை கவலைக்கிடமா இருக்கு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் மனோகரசாரி மீது வழக்கு பதிவு செஞ்சு இந்த சம்பவம் குறித்து போலீசார் மனோகரசாரி மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மனோகரசாரி இப்போ தலைமறைவா இருக்காரு. முன்னதாக தெலுங்கானாவில் வைஷ்ய சமூகத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்த தலித் வாலிபர் கொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தால ஏற்பட்ட பரபரப்பு அடங்கும் முன்னாடியே இந்த கொடூரம் நடந்திருக்கு.